Thee Paravattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்று நம்மோடு பேசுவதற்காக எழுத்தாளர் திரு காமராசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கங்க.
தோழர், பொதுவாகவே இந்த ஒன்றிய அரசு நம்ம எப்போதும் வஞ்சித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அது வரி பகிர்வா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது இந்த வருஷத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது மறுசீரமைப்பு வருவதாக இருக்கிறது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து இதை தொடர மாட்டோம் அப்படின்னு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த கால நிர்ணயம் அப்படிங்கிறது முடிவடை முடிவடைகிற காரணத்தினால வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மறுசீரமைப்பு வர இருக்கிறது. இதுல என்னன்னா, மக் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் எல்லோரும் வஞ்சிக்கப்படுகிறது. அதனால மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம தலைக்கு மேல கத்தி தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அனைத்து கட்சியினுடைய கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இப்ப ஏற்கனவே வந்து எழுபதாம் ஆண்டு எழுபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டன. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து மக்கள் தொகை அடிப்படையில், வாக்காளர் எண்ணிக்கை அடிப்படையில தான் தொகுதிகளை தீர்மானம் செய்கின்றது. அதற்கேற்ப தான் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும், இப்போ நாடாளுமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை அதற்கு ஏற்ப தான் நாடாளுமன்ற தொகுதிகள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கிடைக்கின்றன. எழுபத்தி ஓராம் ஆண்டு இதில் வந்து ஒரு மக்கள் தொகை அடிப்படையில் இது பண்ணிக்கிட்டே போகும்பொழுது அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டை, குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் அதுக்கு வந்து ஒரு தள்ளி வச்சாங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சாங்க. அது திரும்ப வந்து மறுபடியும் முப்பது ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அடுத்ததாக இன்னொரு முறை ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வந்து இன்னொரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அது தள்ளி வச்சாங்க. இதுதான் நடந்தது. ஆனால் இப்போ திரும்ப இவங்க அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறக்கும் பொழுது அந்த அந்த எண்ணிக்கை, அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தினுடைய எண்ணிக்கையே அடுத்ததாக வரக்கூடிய வந்து தொகுதி மறுசீரமைப்புக்காகத்தான் அந்த நாடாளுமன்ற கட்டடம் எண்ணூற்றி நாற்பத்தெட்டு இருக்கைகள், சுமார் ஆயிரம் இருக்கைகளுக்கு மேலே கொண்டிருக்கு. அதில் எண்ணூற்றி நாற்பத்தெட்டு வாக்கில் அதிகரிக்கப்படலான்னு அப்பயே சொல்லி ஒரு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களும் ஏறக்குறைய வலதுசாரி சிந்தனையாளர்களும் கூட அப்படிதான் பேசிகிட்டு இருந்தாங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு, தென்னிந்தியாவிற்கு மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்தியதற்காக தண்டனை வழங்கும்படியாக அது அந்த ஒரு விஷயத்தை செஞ்சதுக்காக, அது ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டம் தான் மக்கள் தொகை கட்டுப்படுத்துறது. கட்டுப்படுத்துறதன் மூலமாக சமூக மாற்றத்தில், சமூக செல்வ பகிர்வுகளில், மற்றதில் வளர்ச்சியில், இதுல எல்லாம் ஒரு சீரான முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த திட்டமிடுதல் அதன்படி வந்து இப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்தினது மட்டும் இல்லாமல் மற்ற நலத்திட்டங்களின் வழியாகவும் தான் இதை சாதிக்க முடிஞ்சிருக்கு. மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதே கல்வி வளர்ச்சி, பொருளாதார நலத்திட்டங்கள், ஒரு வலுவான பொருளாதார சூழல், இதன் மூலமாக தான் தென்னிந்திய மாநிலங்கள் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச பொருளாதாரத்துக்கு போயிருக்காங்க. அந்த ஒரு திட்டங்களை செயல்படுத்தினதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து அவங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் இந்திய ஒன்றியத்தில் அவங்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் குறைய இருக்கிறது, தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவமும் குறைய இருக்கு. அது ரெண்டு வகையில் நடக்கலாம். ஒருவேளை இருக்கிற எண்ணிக்கையை ஒன்றும் குறைக்காம அதிகப்படுத்துறங்கிற பேர்ல நமக்கு தென்னிந்தியா முழுக்க ஒரு முப்பது இடங்கள் கூடுனா ஒரு மாநிலத்திற்கே ஊபிக்கு மட்டுமே ஒரு அறுபது சீட்டுக்கு மேலே கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பது போல கணக்கு போட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் கடந்த முறையே பேசின ஒன்று, கடந்த வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த அப்போ ஒரு முறை பேசினாங்க, அதுக்கப்புறம் ஒரு முறை பேசினாங்க, தேர்தலின் பொழுது ஒரு முறை, நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஒரு முறை பேசியிருக்காங்க. இந்த பிரச்சனை திரும்ப மேலெழுந்து வரும்போதெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படத்தான் போகின்றது, அது நமக்கு பாதகமாக முடிய போகின்றது. அதற்கு எதிராக ஒரு வலுவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இப்போ வந்து மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. அது மற்ற மாநிலங்களில் ஏற்கனவே சந்திரபாபு நாயுடுவும் இது போன்ற சில விஷயங்களை போகிற போக்கில் பல கூட்டங்கள்ல அவங்களும் கூட பேசியிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் நிறைய குழந்தை பெற்றுக்குங்க, நம்ம வந்து மக்கள் தொகை குறைய குறைய குறைந்து போய்விட்டது, அதனால நமக்கு இந்த தொகுதிகள் கிடைக்காம நம்முடைய பிரதிநிதித்துவம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் அவரும் கூட பேசியிருக்காரு. தென்னிந்திய முதல்வர்கள் மத்தியில இப்படியான ஒரு அச்சம் நிலவுகிறது. அந்த அச்சத்தை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு செயல்முனைப்பான நடவடிக்கைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்ன போயிருக்காங்க. அது உண்மைதான். அது கண்டிப்பாக நம்ம வந்து அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்தி போராட்டம் போல அந்த தொகுதி மறுசீரமைப்பு நடப்பதற்கு எதிராக நாம் வலுவாக போராடணும். போராடி ஒரு மாநிலங்களுக்கு சமத்துவமான ஒரு அதிகார குரல் ஒன்றியத்தில் ஒலிக்கும்படியாக ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். அது ஒரு மிக முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ திமுக இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. ஆஹ் ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்கள் இதை எப்படி பார்க்குது? ஆஹ் குறிப்பாக வந்து இன்றைக்கு பாஜக தலைவர்களிடம் கேட்கிற போது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்திற்கு எந்த பாதகத்தையும் நாங்கள் வருவதற்கு நாங்கள் விடமாட்டோம், இதற்காக நாங்கள் மேலிடத்தில் பேசி இதற்கான நடவடிக்கைகளை கட்டாயம் நாங்கள் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக தலைவர் annamalaiயோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசனோ தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இதை எப்படி பார்க்கிறீங்க? இது வந்து இவர்கள் சொல்லுகிறது வந்து நம்மால் வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட அடிப்படையில எழுகிறது இல்லையா?
நான் வந்து annamalaiயோட ட்வீட்டை படிச்சு பார்த்தேன். அவருடைய எக்ஸ் தளத்துல அவர் போட்டிருந்த பதிவை படிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த நேர்காணலையும் கூட பட பார்த்தேன், செய்தியாளர் சந்திப்பை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி காலையில வந்து இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே முதலமைச்சர் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு வந்த பிறகு tamilisaisoundararajan அவர்கள் வந்து தொலைக்காட்சிகளில் பேசினதையும் நான் கேட்டேன். வந்துட்டு அவர் அவருடைய பதில் எதிர்வினையும் நான் கேட்டேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க ஒன்றும் சொல்லலை. நாங்கள் வந்து இதை தடுத்து நிறுத்திடுவோம், தமிழ்நாட்டிற்கு எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படின்லாம் சொல்லலை. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, வானதி சீனிவாசன் மட்டும் சொன்னதா மற்றவங்க சொல்லி கேள்விப்பட்டேன்.
வானதி சீனிவாசன் சொன்னாங்க.
நான் இவங்க ரெண்டு பேருடைய நேர்காணலையும் பார்த்தேன். அப்படி ஒன்றும் அவங்க சொல்லலை. இது வந்து ஒரு மடைமாற்றுகிற வேலை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டு இதை வந்து வேணும்னே செய்கிறாங்க அப்படின்னு காலையில் tamilisaisoundararajan சொல்லியிருந்தாங்க. இவர் annamalai வந்து இன்னைக்கு மாலையில செய்தியாளர் சந்திப்பு சொல்லும்போது உங்களுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்கிறாரு. வந்துட்டு ரொம்ப வேடிக்கையாக வந்து சீமான் மாதிரி இப்படி நகைச்சுவையா பேசுறதுல கைதேர்ந்தவராக இருக்கிறாரு. தினம் ஒரு பொய்யை சொல்லிட்டு போறவரா இருக்காரு. அது அரசியலமைப்பு நிபந்தனை, அது யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஒரு சட்டம் போட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைக்கிறான்னு சொன்னாங்க. இப்போ இந்தி கூட வந்து என்ன சொன்னாங்க, இந்திய அரசியலமைப்பு வந்தவுடன் பதினைந்து ஆண்டுகளில் இந்தி வந்து இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக மாறும், துணை ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் நீக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு எதிராக வந்து எப்போ போராட்டம் நடத்தணும், ஐம்பத்தெட்டுல போராட்டம் நடத்தணும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஏன்னா ஒரு பிரதம மந்திரி இந்தி தான் ஆட்சி மொழியாக வரணுங்கிறதுக்காக அவர் பேசினாரு. அதனுடைய விளைவாக வந்து நம்ம ஐம்பத்தெட்டுலேயே மிகப்பெரிய போராட்டங்களுக்கு தயாரானோம். திரும்ப அறுபத்தி மூணுல ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்ட, அது அந்த ஆண்டுகள் முழுக்க அந்த அறுபத்தி மூணாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட உறுதிமொழியை மீறின பொழுது அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டம் திரும்பவும் வெடிக்க தானே செஞ்சது. சரிங்களா? இது வந்து அரசியல் அமைப்பு ஏற்பாட்டின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு அப்படிங்கிறத நம்ம நீண்ட காலமும் போராடி தள்ளி வச்சிருக்கோம். நாங்க சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். அதனுடைய அடிப்படையில தான் நமக்கு நிதி பகிர்வு கூட இப்போ பதினைந்தாவது நிதிக்குழு வரைக்குமே கூட நமக்கு நிதி பகிர்வுலாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா வந்து எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில தான் நீங்க நிதி பகிர்வை செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்போ அதை மாற்ற போறாங்க. அதுக்கு எதிராக தான் தமிழ்நாடு அரசாங்கம் நிதி குழு ஆணையத்துக்கிட்ட கூட ஒரு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த ஒரு இதுல வந்து மெமரண்டத்துல விண்ணப்பத்துல கோரிக்கையில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாநிலங்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல் இருக்கணும், அதே போல மாநிலங்களுடைய தேவைகளின் அடிப்படையில தான் நிதி பகிர்வு இருக்கணுமே ஒழிய அவங்களுடைய பங்களிப்பு மற்றும் தேவைகளின் அடிப்படையில அதை சமப்படுத்துகிற அளவுல இருக்கணுமே ஒழிய மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிதிக்குழு இதுலயே அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து annamalaiக்கு தெரியுமா என்னமானே தெரியல. நீங்க எங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, எதை பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எப்படி இப்படி எல்லாம் சொல்றீங்க, யார் சொன்னாங்க அப்படின்லாம் கேட்கிறாரு. பிரதம மந்திரி வந்து இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லி இப்படி எல்லாம் உறுதிமொழி கொடுத்திருக்காரு, நாங்கெல்லாம் வந்து அப்படி செய்ய மாட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா வரப்போகிறது, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை அவங்களுக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் குறையாது, யார் குறையிறதுன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. முதலமைச்சருடைய கடிதத்திலேயே அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த தொகுதிகள் எண்ணிக்கை இருக்கிற எண்ணிக்கையின் அடிப்படையில மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் குறைந்து போகும், அல்லது அதிகரிக்கிற எண்ணிக்கையில குறைந்தா வந்து ஒட்டுமொத்தமா கணக்கிடும் பொழுது நம்ம இப்பொழுது பெற்றுக்கொண்டிருக்கிற பிரதிநிதித்துவத்தினுடைய அளவு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தென்னிந்தியா முழுக்க இருபத்தி மூணு சதவீதமா நம்ம ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில அது குறைஞ்சு போகும். தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவ எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும். நம்ம ஆக்சுவலா இப்ப இருக்கிற எண்ணிக்கையின் அடிப்படையிலே அதிகரிக்கப்பட்டால் நமக்கு சுமார் அறுபது உறுப்பினர்கள் கிடைக்கணும். ஆனா அறுபது உறுப்பினர்கள் கிடைக்க போறதில்லை அப்படிங்கிறது தான் நிலைமை. மக்கள் தொகை அடிப்படையில கணக்கிட்டா அவ்வளவு எண்ணிக்கை நமக்கு கிடைக்க போறதில்லை. இதுதான் பிரச்சனைன்னு வந்து சொல்றாங்க. annamalai சும்மா வாய் வீச்சா பேசுறாரே ஒழிய பாஜக இதை எப்படி நியாயப்படுத்துவது என்று ஒரு இதை எடுத்துக்கிறாங்க. பிரயத்தனப்பட்டு திரும்ப அதை பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்க எதுவும் செய்தி தொலைக்காட்சி விவாதங்கள்ல கட்சியா எதுவும் போய் கலந்துக்கல, யாரும் வந்து இல்லை அப்படின்னு ஒரு நாள் யோசிக்கிறதுக்கு டைம் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால இன்னும் ஒரு நாள் கழிச்சு யோசனை பண்ணி புதுசு புதுசா பதில்களை சொல்லுவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு மனசுல தோன்றின பதில்களை சொல்லியிருக்காங்க.
இல்ல, பொதுவா இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி இருக்கு நம்ம கிட்ட. annamalai வந்து சொல்லியிருக்கிறாரு, ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒரு கமா கூட எதுலையும் நாங்க மாத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்ன சட்டங்கள் எல்லாம் வந்து காணாமல் போன வரலாறுகள் எல்லாம் இங்கே இருக்கிறது. அதனாலதான் கேட்டேன். ஏன்னா அதுல எந்த விதமான ஒரு நம்ப நம்பகத்தன்மையுமே நம்ம அதுல எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்ப இன்னொரு பக்கம் ஏற்கனவே நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், வரி விஷயமா இருக்கட்டும், இல்ல மற்ற இப்போ ஹிந்தி திணிப்பு, இல்ல யூஜிசி மாதிரியான விஷயங்கள்ல இப்ப நிறைய விஷயங்கள்ல நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறோம். ஆஹ் உண்மையில வந்து சம்பாரிச்சு ஒரு அதிகப்படியான ஒரு வரி வரியை செலுத்துகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது மிக மிக குறைவாக இருக்கிறது. ஏன் இப்போ கல்விக்கான இதுல வந்து ஆல்ரெடி இல்லை. இப்போ பிரதிநிதித்துவமும் குறைந்து போனால் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும்? இன்னும் நாம் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையை கூட நாம் எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இன்னைக்கு ஒரு பதிவு ஒன்று படித்தேன் வந்து ட்விட்டர்ல, எக்ஸ் தளத்துல தான் ஒரு பதிவு ஒன்று படிச்சேன்னு நினைக்கிறேன். வந்து நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் போல ஒதுக்கப்படுவோம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். பிரதிநிதித்துவம் குறைஞ்சதுன்னா எந்த அளவுக்கு பிரச்சனையாகும்னு சொன்னா, மணிப்பூர்ல ஒரு வருஷமா கலவரம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து அவர் எந்த பதிலையுமே சொன்னதில்லை, எந்த பொறுப்பையுமே எடுத்துக்கொண்டதில்லை. கலவரம் நடந்து முடிஞ்சு நீதிமன்றத்துல வந்து அவர் அந்த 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 முதலமைச்சரே தான் அந்த கலவரத்திற்கு காரணகர்த்தா அப்படிங்கிற சான்றுகள்லாம் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அவர் வந்து பதவி, அவங்க கட்சியிலேயே ஒரு பெரிய கோஷ்டி வந்து அவர் எப்படியாவது பதவியை நீக்கணும் அப்படின்னு வேலை செஞ்ச பிறகுதான் பதவி நீக்கிறாங்க. திரும்ப புதிய அமைச்சரவை அமைப்பதற்கு கூட அவங்க கட்சிக்குள்ளார ஒரு ஒத்த கருத்து இல்லை. இப்படி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போனது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமைகள் ஏற்படும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிகவும் வந்து வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் முடிவுகள், நமது அன்றாட வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் முடிவுகளில் ஒரு பாரதூரமான விளைவுகளை இந்த பிரதிநிதித்துவ முறை குறைப்பு என்பது ஏற்படுத்தும். ஒன்றிய அரசியலில் நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போய்விட்டால், தென்னிந்தியாவினுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போய்விட்டால், ஒரே நேரத்தில் அதை நாம் அதிகமாக வந்து அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஜிடிபியில் நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் அதிகமாக பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிற அதே வேளையில் நாம் எந்த முடிவுகளையும் எந்த கொள்கை முடிவுகளையும் எடுக்க முடியாதபடிக்கு, அதில் தலையிட முடியாதபடிக்கு நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைந்து போகும். இப்போ ரொம்ப அண்மையில் நடந்துகிட்டு இருக்கிற அந்த விஷயத்தை பார்த்தீங்க இல்லையா? இப்போ இந்த ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendrapradhan வந்து ரூல் ஆஃப் லா அப்படின்லாம் சொன்னார். ஏதோ போகிற போக்கில் வந்து சொல்லி சட்டம் சொல்கிறபடி நடந்து கொண்டால்தான் நிதி, சட்டத்தின்படி நடக்கணும், சட்டத்தின் ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிலாம் சொல்றாருல்ல. ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறது யூனியன் கவர்மெண்ட்டோட லாங்குவேஜ், ஆட்சி மொழின்னா இரண்டு மொழி தானே, ஆங்கிலமும் இந்தியும் தான் ஆட்சி மொழி. இப்போ நாம் ஒரு மாநிலங்கள் தங்களுக்குரிய ஆட்சி மொழியை தீர்மானிக்கும் பொழுது ஒன்றியத்தினுடைய ஆட்சி மொழிகளில் ஒன்றை ஒன்றியத்தோடையும் பிற மாநிலங்களோடையும் தொடர்புக்கு பயன்படுத்தணும். தமிழ்நாட்டுடைய இது ஆங்கிலம் தானே இருக்கு, அதனால என்ன பிரச்சனை? ஏன் வந்து மூணாவது மொழியை ஏற்றுக்கணும்னு சொல்றாங்க? அதுவே வந்து அது எங்க ஒன்றிய வந்து யூனியன் கவர்மெண்ட்ல அல்லது வந்து சட்டத்தில் அரசியல் அமைப்புல எங்கேயாவது மூன்று மொழிகளை படிக்கணும்னு இருக்கா? எதுவுமே இல்லை. ஆனா வந்து வட இந்தியாவில் வட இந்திய அரசியல்வாதிகள் மத்தியில், இந்து பெரும்பான்மைவாதம் பேசுகிற அரசியல்வாதிகள் மத்தியில், இந்திய தேசியவாதம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியில இந்த மூன்று மொழி அப்படிங்கிறது ஏதோ அவங்க மண்டைக்குள்ளார ஏறி உக்காந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஆங்கிலத்தோட இன்னும் வந்து நீங்க இந்தியை கத்துக்குங்க அப்படிங்கிறதான் தீவிரமா இருக்காங்க. அவங்க சும்மா வாய்ப்பேச்சுக்கு ஜனங்களை ஏமாத்துறதுக்கு நான் உங்க தாய்மொழியை போற்றுகிறோம், உங்கள் மொழியை வளர்க்க பாடுபடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்கேயுமே அப்படி நடக்கிறது இல்லை. இது வந்து குஜராத்திகள் தான் இந்தியா இந்திய தேசியத்தை கட்டி வளர்த்ததுல ஒரு கோஷ்டி, மரா மராட்டிய பார்ப்பனர்கள், சித்பவன் பார்ப்பனர்கள் இந்து இந்து தேசியத்தை கட்டி வளர்த்ததுல ஒரு கோஷ்டி. ஆனா அவங்கெல்லாம் என்ன அவங்க மொழிக்கு செஞ்சிருக்காங்க? இருக்கிறதே வந்து இது ஆசியாவிலேயே பெரிய மொழி குழுமங்கள்ல ஒண்ணு, வந்து மிக முக்கியமான பெரிய மொழி குழுமங்கள்ல ஒண்ணு பெங்காலி. ஆனா அவங்க இதுக்கு என்ன, அவங்களும் ஒரு ஒரு காலத்துல பெரிய தேசியவாதிகளாக தான் இருந்தாங்க. ஆனா அந்த மொழியினுடைய நவீன மொழி வளர்ச்சிகளுக்கு என்ன பெருசா பங்களிப்புகள் செஞ்சிருக்காங்க? இதெல்லாம் சிக்கல். அது வந்து கடந்து போற போக்குல வந்து அதை சொல்லிட்டு நாங்க சொல்றதுதான் சட்டம், எங்க வாயிலிருந்து வர்றதுதான் பேச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நம்ம எதிர்ப்பு குரல் எழுப்புறோம். ஐயா, இது உங்களுடைய சட்டம் அல்ல, இது உங்களுடைய ஒரு கொள்கை முடிவு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொள்கை, அவ்வளவுதான். நீங்க சட்டமா போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். உங்களுடைய கொள்கைக்கெல்லாம் தலைவணங்கி நாங்க ஏத்துக்கணும்னு இல்லை. உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிற மாதிரி மாநில அரசாங்கத்திற்கு ஒரு கொள்கை இருக்கிறது. எங்க கொள்கைப்படிதான் நாங்க செயல்படுவோம். எங்களுடைய அலுவல் மொழி சட்டம் இருக்கிறது. அதே போல கல்வி எங்களுக்குன்னு தனியா கல்விக் கொள்கை இருக்கிறது. அந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில தான் நாங்க வந்து மாநிலத்தினுடைய பாடத்திட்டங்களை வகுக்கிறோம். பாடத்திட்டங்கள் வந்து பயிற்றுவிக்கப்படுறது ஆங்கிலத்திலேயாக இருக்கலாம், தமிழிலாக இருக்கலாம், பயிற்று மொழிகளாக. ஆனா பயிலக்கூடிய மொழிகள் வந்து மொழி பாடங்கள் அப்படிங்கிறது இரண்டு தான் எங்க ஊர்ல அப்படின்லாம் சொல்றோம். ஒன்று தாய்மொழி வந்து தமிழ் மொழி, அதற்கு பிறகு வந்து ஆங்கிலம் தான். மொழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய தாய்மொழியை அவர்களுடைய நிறுவனங்களில் கற்பித்துக் கொள்வதற்கு வழிவகைகளை ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இதுல எந்த உண்மையுமே காதுல ஏறாம தினசரி வந்து annamalai தினம் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்காரு. வந்து இப்ப உங்கெல்லாம் கத்துக்க வேண்டாமா, அந்த எல்லையோரத்தில் இருக்கிற குழந்தைகள்லாம் வந்து தெலுங்கு கத்துக்க வேண்டாமா, க வந்து கன்னடத்தை கத்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய
ரொம்ப அக்கறை annamalaiக்கு, annamalaiக்கு ரொம்ப அக்கறை.
தமிழ்நாட்டுல எல்லையோரமா இருக்கக்கூடிய பள்ளிகள்ல அந்த அவங்கவுங்களுடைய தாய்மொழிகள் அரசு பள்ளிகள்லயே கற்பிக்கப்படுது. அவர் போய் பார்த்திருந்தாருன்னா தெரியும். அவர் சும்மா நாட்டுக்கு போற போக்குல சொல்லிட்டு போறாரு. இது வந்து இது இந்த மாதிரியான பொய்களுக்கும் அவதூறுகளுக்கும் அர்த்தமற்ற பேச்சுகளுக்கும் என்ன பதில் இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
நாம இப்போ பொதுவா வந்து தமிழ்நாடு தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் மாநில சுயாட்சி பாடத்தை முதன் முதலாக எடுத்த மாநிலம். மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மாநில சுயாட்சி தீர்மானத்தை தூசு தட்டி எடுத்து அதற்காக இன்னும் கடுமையாக போராட வேண்டிய நிர்பந்தத்தை நோக்கி நம்மை நகர்த்துகிறதா ஒன்றிய அரசு அப்படிங்கிற கேள்வி நமக்கு இந்த இடத்துல வருகிறது. ஆஹ் இது ஒவ்வொரு நடவடிக்கைகள், இவர்களுடைய ஒன்றிய அரசுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையுமே பார்க்கும்போது இறுதியில் நம்மை மாநில சுயாட்சி கோரி இன்னும் கடுமையாக தெருவில் இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழலை வருவதற்கான காலம் அதை நெருங்கி கொண்டிருக்கிறதா? உங்களுடைய பார்வையில் அது எப்படி தெரிகிறது?
ஆமா, நம்ம வந்து இது ஒரு முக்கியமான தருணம். வந்து நம்ம இப்ப திரும்ப போறதுக்கெல்லாம் ஒன்றும் வழி இல்லை. நம்ம திரும்பி போய் பழைய இந்தியாவை வந்து இந்த காங்கிரஸ் இந்தியாவை வந்து அது போய் கண்டுபிடிச்சு அதுல கொஞ்சமாவது நிம்மதியா இருப்போம் அப்படின்னு நம்மள பெரும்பாலான பேர் நினைக்கிறாங்க. திரும்பி போறதுக்கு ஒன்றும் பின்னாடி போறதுக்கு வழி ஒன்றும் இல்லை, முன்னாடி தான் போகணும். நமக்கு முன்னாடி போகிறதுக்கு இருக்கிற ஒரே வழி வந்து இந்தியாவை ஒரு மாநிலங்களுடைய கூட்டமைப்பாக, ஒரு கூட்டரசாக, ஒரு ஃபெடரல் ஃபுல் பிளெஜ்டான ஃபெடரலாக மாற்றி அமைப்பது தான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய வழி. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய யூனியன் அப்படிங்கிறதுல ஸ்டேட்ஸ்க்கு முக்கியமான பங்கு இருக்கு. ஆனா யூனியனை அவங்க மதிக்கவே இல்லை. ஒன்றியம் அப்படின்னு சொல்லக்கூட அவங்களுக்கு வாய் கூசுது. இல்ல இல்ல நாங்க மட்டும்தான் கவர்மெண்ட்னா இங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், நீங்க எல்லாம் ரீஜனல் கவர்மெண்ட் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, இங்க ரெண்டு கவர்மெண்ட் இருக்கு. ஒன்று யூனியன் கவர்மெண்ட் இருக்கு, இன்னொன்று ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட்ஸ் வந்து அடுத்ததுல நிறைய கவர்மெண்ட்ஸ் இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, கான்ஸ்டியூஷனல் ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னா அது அவங்க காதுலயே ஏறல.
இன்னொன்று மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸ், இந்து முஸ்லீம் பிரிவினைகளை ஏற்படுத்தி அல்லது வந்து ஹிந்து மெஜாரிட்டேரியன் கான்சியஸை உருவாக்கி இவங்க உருவாக்கி இருக்கிற ஒரு மத கலவரங்களின் ஊடாக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த அரசியலை வலிமையை வைத்துக்கொண்டு அவங்க ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நாம் மிக தெளிவாக நம்ம முன்ன கால் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து ஏற்கனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட மாநில சுயாட்சி தீர்மானத்தின் அடிப்படையிலானதாக இருக்க வேண்டும். வந்து நீங்க மக்கள் தொகை அடிப்படையில வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை தீர்மானித்தால் கூட அனைத்து மாநிலங்களுக்கும் சம பிரதிநிதித்துவம் இருக்கும்படியான ஒரு மாநிலங்களவை இருக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் மாநிலங்களவையை தாண்டி எடுக்க முடியாதபடிக்கு வந்து இருக்க வேண்டும், மாநிலங்களை பாதிக்கக்கூடிய முடிவுகள். இதை ஏற்கனவே மாநில சுயாட்சி தீர்மானத்திலையும் சேர்த்துதான் இருக்கிறாங்க. இப்படியான ஒரு இதுதான் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நாம வந்து கவனத்துல எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு முழுமையான ஒரு
அதை அண்ணாவே மேற்கோள் காட்டியிருக்காரு உண்மையில சொல்ல போனா.
ஆமா ஆமா அண்ணாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியும் பல பேர் அதுக்காக போராடி இருக்காங்க. இப்போ வந்து உண்மையாகவே இந்தியா முழுக்க இதற்காக போராடுவதற்கு எல்லா மாநிலங்களுமே ஏறக்குறைய தயாராக இருக்கிறார்கள். இதனால இந்த இந்த ஆதிக்க எண்ணம் உடைய ஒரு சில பேரை தவிர, இந்துத்துவ அரசியலில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒன்று ரெண்டு மாநிலங்களை தவிர இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே ஒரு மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதற்கான சூழல் கனிந்திருக்கிறது. அதை நோக்கி பயணிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசியலில் அதை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு முழக்கமாகத்தான் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கான அழைப்பும் கூட, அதை நோக்கி நாம் நிச்சயமாக பயணிக்க வேண்டும் என்று கருதுகிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நேர்காணல் தந்தமைக்காக மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.